வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் அரசாங்கம் மீது நம்பிக்கையில்லா பிரேரணை தோல்வி. சுவிஸ் பிராங்கிற்கு எதிரான டாலரின் மதிப்பு பதினான்கு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வீழ்ச்சி. ஒன்பது மில்லியன் பிராங்க் நிதி மோசடி, இத்தாலிய பெண் கைது. டென்மார்க்கில் கட்டாய இராணுவ சேவையில் பெண்கள். உக்ரைன் மீதான போர், ரஷ்ய விமானப்படைக்கு பேரிழப்பு, பிரித்தானியா வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். ஸ்பெயினில் நூறு ஆண்டுகள் காணாத வெப்பம். ஜெர்மனி யூதர்களை உளவு பார்க்கிறதா ஈரான்? டென்மார்க்கில் ஒருவர் கைது. அழிவுகரமான அணுகுமுறை, ஐரோப்பிய நாடுகளை எச்சரித்த ஈரான். இனி விரிவான செய்திகள். பிரான்ஸ் அரசாங்கம் மீது நம்பிக்கையில்லா பிரேரணை தோல்வி. பிரான்சில் பிரதமர் பிரான்சுவா பெய்ரூவின் அரசாங்கம் மீது கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் இன்று பிற்பகல் பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது. சோசலிச கட்சி இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வந்திருந்தது. பிரதமரின் ஆட்சியை கவிழ்க்க இருநூற்றி எண்பத்தொன்பது தேவை என இருந்த நிலையில் நூற்று எண்பத்தொன்பது வாக்குகள் மட்டுமே பதிவாகியிருந்தது. இதனால் பிரேரணை வெற்றியளிக்கவில்லை. இந்த வாக்கெடுப்பில் மரீன் லூ பென் கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் வாக்களிக்கவில்லை. நியூ பாப்புலர் பிரண்ட் வாக்களிக்கவில்லை. தனிச்சே சோசலிச கட்சி உறுப்பினர்கள் மட்டுமே வாக்களித்திருந்தனர். இதே மக்ரோனின் ஆட்சியின் கீழ் முன்னதாக மிஷல் பார்னியே அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டு பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் பிராங்கிற்கு எதிரான டாலரின் மதிப்பு பதினான்கு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வீழ்ச்சி. சுவிஸ் பிராங்குக்கு எதிரான அமெரிக்க டாலரின் மதிப்பு பதினான்கு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு குறைந்துள்ளது. அண்மைய வாரங்களில் டாலரின் மதிப்பு குறைந்து வருகிறது. நேற்று பிராங்க் மற்றும் யூரோவுக்கு எதிராக டாலரின் மதிப்பு இந்த ஆண்டில் ஆக குறைந்த அளவை தொட்டது. யூரோவிற்கு எதிராக அமெரிக்க டாலர் இரண்டாயிரத்து இருபத்தொன்றுக்கு பின்னர் பலவீனமான நிலையில் உள்ளது. நேற்று நண்பகலில் டாலரின் மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி ஏழு எட்டு ஏழு ரெண்டு பிராங்க் என்ற குறைந்தபட்ச நிலையை எட்டியது. யூரோ ஒன்று புள்ளி ஒன்று எட்டு மூன்று இரண்டாக உயர்ந்தது. இதற்கிடையில் யூரோவிற்கு எதிராக பிராங்கும் ஓரளவு வலுப்பெற்றது. தொடர்ந்து எட்டு நாட்களாக டாலருக்கு எதிராக யூரோவின் மதிப்பு உயர்ந்து வருவதாக காமர்ஸ் பேங்க் தெரிவிக்கிறது. ஒன்பது மில்லியன் பிராங்க் நிதி மோசடி, இத்தாலிய பெண் கைது. சுவிஸின் லுகானோ பகுதியில் ஐம்பத்தி நான்கு வயதான இத்தாலிய பெண் ஒருவர் ஒன்பது மில்லியன் பிராங்க் நிதி மோசடி தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த பெண் முன்னர் அந்த பகுதியை தளமாக கொண்ட ஒரு சர்வதேச குழுவைச் சேர்ந்த ஒரு சேவை நிறுவனத்தில் கணக்காளராக பணியாற்றினார். இத்தாலிய பெண் தனக்கு உரிமை இல்லாததாக கூறப்படும் வரி சலுகைகளை பயன்படுத்தி ஒன்பது மில்லியன் சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல் திரும்ப பெற்றுள்ளார். பணம் பின்னர் தனிப்பட்ட நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த குற்றங்கள் பல ஆண்டுகளாக நீடித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஆரம்ப விசாரணைகளுக்கு இணையாக பல்வேறு வங்கி மற்றும் கணக்கியல் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. அவை இப்போது இன்னும் விரிவாக ஆராயப்படுகின்றன. இத்தாலிய பெண் மீது நிர்வாகத்தில் நம்பிக்கை மீறல் மோசடி மற்றும் பண மோசடி ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இரண்டாவது நபரின் பங்கு குறித்தும் விசாரிக்கப்படுகிறது. டென்மார்க்கில் கட்டாய இராணுவ சேவையில் பெண்கள். குழுக்கள் முறையில் பெண்களை இராணுவத்தில் கட்டாயமாக சேர்ப்பதற்கு வகை செய்யும் மசோதா டென்மார்க் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த மசோதா சட்டமாக்கப்பட்டால் பெண்களுக்கு பதினெட்டு வயதாகும் போது கட்டாய இராணுவ பணியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இதுவரை விருப்பத்தின் பேரிலேயே யாரையும் இராணுவத்தில் சேர்க்க முடியும். ஆனால் இனி பதினெட்டு வயது நிரம்பிய ஆண்களும் பெண்களும் தங்களது பெயர்களை இராணுவ பணிக்கு கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும். அவர்களில் விருப்பமுடையவர்களுக்கு முதலிலும் விருப்பம் தெரிவிக்காதவர்கள் குழுக்கள் முறையில் இரண்டாவதாகவும் இராணுவ பணிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். உக்ரைன் மீதான போர், ரஷ்ய விமானப்படைக்கு பேரிழப்பு, பிரித்தானியா வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். உக்ரைன் மீதான போர் ரஷ்ய விமானப்படைக்கு பேரிழப்பை ஏற்படுத்தி வருவதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரிட்டன் பாதுகாப்பு அமைச்சகத்தின் சமீபத்திய அறிக்கை ரஷ்யா இதுவரை குறைந்தது நூற்று முப்பத்தைந்து ராணுவ விமானங்களை இழந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. இதில் முப்பதிற்கும் மேற்பட்ட எஸ் யூ முப்பத்தி நான்கு ரக போர் விமானங்கள் அடங்கும் என்பது உலகையே உலுக்கியுள்ளது. பிரிட்டிஷ் உளவுத்துறை ஜூலை முதலாம் திகதி வெளியிட்ட புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையின்படி கடந்த ஜூன் இருபத்தி ஏழு அன்று உக்ரைன் ட்ரோன் தாக்குதலில் ரஷ்ய விமானப்படைக்கு மேலும் பலத்த இழப்புகள் ஏற்பட்டுள்ளன. இந்த தாக்குதல் வால்கிராட் பகுதியில் உள்ள மரினோகா விமான தளத்தை குறிவைத்து நடத்தப்பட்டது. ஆரம்ப கட்ட மதிப்பீடுகளின்படி அங்கு இரண்டு எஸ் யூ முப்பத்தி நான்கு ரக போர் விமானங்கள் கிட்டத்தட்ட முழுமையாக அழிக்கப்பட்டதாகவும் மேலும் இரண்டு விமானங்கள் சேதமடைந்திருக்கலாம் அல்லது செயல் இழந்திருக்கலாம் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மரினோகா விமான தளம் உக்ரைன் எல்லையிலிருந்து சுமார் இருநூற்று எழுபது கிலோமீட்டர் தொலைவில், முன்பகுதியிலிருந்து நானூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. ஸ்பெயினில் நூறு ஆண்டுகள் காணாத வெப்பம். ஸ்பெயினில் கடந்த நூறு ஆண்டுகள் காணாத மிதமிஞ்சிய வெப்பநிலை பதிவாகியுள்ளதாக தரவுகள் தெரிவித்துள்ளன. இந்த ஜூன் மாதத்தில் ஐரோப்பாவின் பல பகுதிகள் கோடை மாதத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிக வெப்பநிலையால் பாதிக்கப்பட்டுள்ளது. புவி வெப்பமடைதலால் இதற்கு காரணம் என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். ஸ்பெயினின் பார்சிலோனா நகரில் கடந்த ஜூலை மாதம் முந்தைய நூறு ஆண்டுகள் காணாத அதிகபட்ச வெப்பநிலை பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த மாதம் சராசரி வெப்பநிலை இருபத்தாறு டிகிரி செல்சியஸாக இருந்ததாகவும் இது கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு பிந்தைய அதிகபட்ச வெப்பநிலை என்றும் ஸ்பெயின் வானிலை சேவை மையம் தெரிவித்தது. இந்த கோடை காலத்தின் மிகப்பெரிய வெப்ப அலையை ஐரோப்பிய பிராந்தியம் எதிர்நோக்கியுள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸ்பெயின் மிகவும் வெப்பமான வானிலையை பதிவு செய்துள்ளது. ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களுக்காக எதிர்பார்க்கப்படும் சராசரி வெப்பநிலை பதிவுகளை விட அதிகமாக உள்ளது. பிரித்தானியாவில் ஜூன் மாதத்திற்கான சராசரி வெப்பநிலை இப்போது மிஞ்சியுள்ளது என்று வானிலை அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஒட்டுமொத்தமாக ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி நான்காம் ஆண்டுக்கு பிறகு ஜூன் மாதத்தில் பிரித்தானியா அதன் இரண்டாவது அதிகபட்ச வெப்பநிலையை பதிவு செய்துள்ளது. ஜெர்மனி யூதர்களை உளவு பார்க்கிறதா ஈரான்? டென்மார்க்கில் ஒருவர் கைது. ஈரான் உளவுத்துறைக்காக ஜெர்மனி நாட்டில் உள்ள யூதர்கள் குறித்த தகவல்களை சேகரித்ததாக சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவர் டென்மார்க் நாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். டென்மார்க் நாட்டைச் சேர்ந்த அலி எஸ் எனும் நபர் ஈரானின் உளவுத்துறைக்காக ஜெர்மனி தலைநகர் பெர்லினில் உள்ள யூத குடியிருப்புகள் மற்றும் யூதர்களை குறித்த தகவல்களை சேகரித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவர் அந்த தகவல்களின் மூலம் பெர்லினில் உள்ள யூதர்கள் மீது பயங்கரவாத தாக்குதல்கள் நடத்த திட்டமிட்டதாக சந்தேகிக்கப்படுவதால் ஜெர்மனியின் உள்நாட்டு புலனாய்வு பிரிவினர் டென்மார்க் அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தனர். அதன் அடிப்படையில் டென்மார்க்கின் ஆர்கஸ் நகரத்தில் கடந்த ஜூன் இருபத்தாறாம் தேதி அன்று காவல்துறையினரால் அவர் கைது செய்யப்பட்டார். அழிவுகரமான அணுகுமுறை, ஐரோப்பிய நாடுகளை எச்சரித்த ஈரான். ஈரானுடன் பல ஐரோப்பிய நாடுகள் அழிவுகரமான அணுகுமுறையை முன்னெடுப்பதாக அந்த நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் எச்சரித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய வெளிவிவகார கொள்கை தலைவர் காஜா கல்லாசுடன் தொலைபேசி உரையாடலின் போதே ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான சமீபத்திய வான்வழி போர் தொடர்பாக சில ஐரோப்பிய நாடுகளின் நிலைப்பாட்டையும் அராக்ஷி விமர்சித்தார். இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவிற்கு குறிப்பிட்ட சில நாடுகள் ஆதரவு அளிப்பதாக கூறியிருந்தார். ஆனால் எந்த நாடுகளை அவர் குறிப்பிடுகிறார் என்பதை அவர் தெரிவிக்கவில்லை.